பிப்ரவரி பதினாலு காதலர் தினம் என்று உலகம் முழுவதும் குறிப்பாக வாலிபர்கள் கொண்டாடும் ஒரு நிகழ்வாக அது இருக்கிறது. இன்றைக்கு நான் செய்தியிலே வாசித்தேன், பிரேசில் நாட்டில் ஏறத்தாழ முன்னூறு தம்பதியர் ஒரே நேரத்தில் திருமணம் செய்து கொண்டனர் என்று சொல்லி செய்தியை நான் கண்டேன். எனவே இந்த தினத்தை ஆண் பெண் இருவருக்கிடையே இருக்கக்கூடிய அந்த உறவை வைத்து தமிழில் காதல் என்ற வார்த்தையை நாம் பயன்படுத்துகிறோம். ஆனால் ஆங்கிலத்தில் அதே வார்த்தை லவ் என்கிற ஒரு வார்த்தை இருக்கிறதை பார்க்கிறோம். எனவே காதல், அன்பு என்று த எப்படி வித்தியாசமான வார்த்தைகள் இருக்கிறதோ அதுபோல லவ், அன்பு என்கிற அந்த வார்த்தைக்கு கிரேக்க மொழியில் பல வார்த்தைகள் இருக்கிறது. குறிப்பாக ரெண்டே ரெண்டு வார்த்தைகளை நான் சொல்லும்படியாக விரும்புகிறேன். நீங்கள் எப்படிப்பட்ட அன்புடையவர்களாக இருக்கிறீர்கள் என்பது மிக முக்கியமானது. ஒன்று ஈரோஸ் என்று சொல்லக்கூடிய ஒரு அன்பு, இன்னொன்று அகாப்பே என்று சொல்லக்கூடிய அன்பு. சமீபத்தில் சில நாட்களுக்கு முன்பாக நான் ஒரு பட்டிமன்றத்தில் கலந்து கொண்டேன். அந்த பட்டிமன்றத்தின் தலைப்பு என்னவென்றால், காதல் திருமணம் செய்வது சரியா, இல்லாவிட்டால் பெற்றோரால் பெற்றோரால் ஏற்படுத்தப்பட்ட திருமணத்தை செய்வது சரியா என்கின்ற ஒரு பட்டிமன்றம். அந்த பட்டிமன்றத்தில் வந்திருந்த அத்தனை இளம் வாலிபர்கள், நான் என்ன தீர்ப்பு சொல்வேன் என்று நீங்கள் எதிர்பார்க்கிறீர்கள் என்று நான் கேட்ட பொழுது, அவர்கள் நான் ஒரு போதகராய் இருப்பதினால் நிச்சயமாக காதல் திருமணம் செய்யுங்கள் என்று நான் சொல்லுவேன் என்று அவர்கள் எதிர்பார்க்காமல், பெற்றோரால் ஏற்படுத்தப்பட்ட திருமணத்தை செய் செய்ய சொல்லுவீர்கள் என்று எல்லோரும் ஒருமித்த குரலில் சொன்னார்கள். அப்பொழுது சொன்னேன், நீங்கள் முற்றிலும் தவறு என்று சொன்னவுடனே ஒரு அதிர்ச்சி அங்கு ஏற்பட்டது. ஒருவேளை காதல் திருமணம் சரியா என்று சொல்வாரா என்று அவர்கள் எதிர்பார்த்தார்கள். ஆனால் நான் சொன்ன பதில், காதல் திருமணத்தை காதல் திருமணம் சரியா அல்லது அல்லது பெற்றோரால் ஏற்படுத்தப்பட்ட திருமணம் சரியா என்பது வேதத்தின்படி பார்த்தால் ரெண்டுமே சரியல்ல. தேவனுடைய சித்தத்தின்படி ஒருவன் திருமணம் செய்வதுதான் சரி. எனவே திருமணத்திற்கு அடித்தளம் காதலோ இல்லாவிட்டால் அன்பு என்று சொல்லக்கூடியது அல்ல, மிக முக்கியமானது தேவ சித்தம் என்று சொன்னேன். அன்புக்குரியவர்களே, இந்த காதல் தினத்தில் எரோஸ் என்கிற அன்பு எப்படிப்பட்டது என்பதை முதலாவது நான் உங்களுக்கு சொல்லும்படி விரும்புகிறேன். இது ஆங்கிலத்தில் நீங்கள் பார்த்தால் அதற்கு இணையான வார்த்தை பேஷன், இன்னொன்று லஸ்ட் என்று வருகிறது. அதாவது இது முழுவதும் சரீரம் சம்பந்தப்பட்டது.
அதாவது இயற்கையில் தேவன் ஆணும் பெண்ணுமாக தேவன் படைத்தார். ஆணும் பெண்ணுக்கும் இடையில் கவர்ச்சி இருக்கிறது. அது தேவனால் ஏற்படுத்தப்பட்ட ஒன்று, அதில் ஒன்றும் தவறில்லை. குறிப்பாக பால் உணர்வு இருக்கிறது. அந்த பால் உணர்வை தேவன் தான் ஏற்படுத்தி வைத்திருக்கிறார். ஆனால் இந்த பால் உணர்வு திருமணம் செய்யும் போது நமக்கு ஏற்படுவதில்லை. அதற்கு முன்பாகவே, பல வருடங்களுக்கு முன்பாகவே பால் உணர்வு, பால் உணர்வு கவர்ச்சி நமக்கு சரீரத்திற்குள் வருகிறது என்பது மறுக்கப்பட மறுக்கப்பட முடியாத உண்மை. ஆனால் ஆவியின் கனியிலே இச்சை அடக்கம் என்ற ஒரு வார்த்தையை ஆண்டவர் சேர்த்திருக்கிறார். அப்படி என்றால் என்ன அர்த்தம்? தனக்குள் வரக்கூடிய அந்த ஈர்ப்பை திருமண நாள் வரைக்கும் அதை மாசுபடாமல் பாதுகாக்க வேண்டியது மிக முக்கியம். ஏனென்றால் திருமணம் என்பது பரிசுத்தமானது என்று வேதம் சொல்கிறது. சரி, அது ஒரு பக்கம் இருக்கட்டும். ஆனால் நான் என்ன சொல்ல விரும்புகிறேன், இந்த சரீரத்தின் மூலமாக, சரீரத்தை பார்ப்பதின் மூலமாக ஒருவர் பார்ப்பதற்கு கவர்ச்சியாக அவருடைய தோற்றமோ அல்ல அல்லது அவருடைய சரீர அமைப்போ அவருடைய நிறமோ இருக்கும் என்றால் அதை மட்டுமே வைத்து நான் ஒருவர் பேரிலே கவர்ந்து இழுக்கப்பட்டால் அந்த விதமான கவர்ச்சிக்கு பேர்தான் லவ் என்று சொன்னாலும் காதல் என்று சொன்னாலும் கிரேக்க மொழியில் எரோஸ் என்று சொல்லக்கூடியது. அது சரீர சம்பந்தப்பட்ட ஒரு பேஷன், ஒரு லஸ்ட் என்பதை நீங்கள் புரிந்து கொள்ள வேண்டும். நீங்கள் இப்படி ஒரு சரீரத்தை பார்த்து கவர்ந்து இழுக்கப்பட்டால் அதனுடைய விளைவு என்ன என்ன என்னவென்றால், நீங்கள் சரீரம் என்பது வேதம் என்ன சொல்கிறது என்பதை அறியவில்லை என்பதை நான் உங்களுக்கு சொல்லும்படி விரும்புகிறேன். இந்த சரீரம் என்பது நான் வாழும் ஒரு வீடு என்றுதான் ரெண்டு கொரிந்தியர் ஐந்து ஒன்றில் வாசிக்கிறோம். இந்த சரீரம் நான் வாழும் ஒரு வீடு, இந்த சரீரம் அல்ல நான். எனவே ஒரு மனிதனை பார்க்கும் பொழுது வெறும் சரீர கவர்ச்சியினால் மட்டும் நாம் இழுக்கப்பட்டு அந்த நபர் மீது நாம் காதல் வயப்படுவோம் என்றால் அந்த மனிதனை அல்ல, அந்த மனிதனுடைய வீட்டை பார்த்து நீங்கள் கவர்ந்து இழுக்கப்படுகிறீர்கள். ஆனால் உண்மையான மனிதன் யார்? உள்ளே இருக்கும் ஆவி, அதுதான் உண்மையான மனிதன். இந்த உண்மையான மனிதன் எப்படிப்பட்ட நிலையில் இருக்கிறான்? ரெண்டு நிலையில் இருக்க முடியும் வேதத்தின்படி. ஒன்று மரண நிலை, இன்னொன்று கிறிஸ்துவுக்குள் உயிர்ப்பிக்கப்பட்ட நிலை. இன்னொரு விதத்தில் சொல்ல வேண்டும் என்றால் ரட்சிக்கப்பட்ட நிலை, ரட்சிக்கப்படாத நிலை. எனவே அன்பு வாலிப பிள்ளைகளே, நீங்கள் ஒரு கிறிஸ்தவராக இருந்தால் இன்னொரு கிறிஸ்தவரை திருமணம் மட்டுமே திருமணம் செய்ய வேண்டும் என்று மதம் சம்பந்தப்பட்டு நான் சொல்லும்படியாக விரும்பவில்லை. ஏனென்றால் கிறிஸ்தவம் என்பது ஒரு மதம். எனவே நீங்கள் மத சம்பந்தமாக நீங்கள் ரெண்டு பேரும் ஒரே மதமா என்பதை நீங்கள் பார்க்காதபடி, நீங்கள் ஒருவேளை சரீரத்தின் கவர்ச்சி உங்களுக்குள் வரும் என்றால் அதனால் நீங்கள் இயக்கப்படாமல் முதலாவது அந்த நபர் தேவனால் மறுபடியும் பிறந்தவரா, அவருடைய ஆவி உயிர்ப்பிக்கப்பட்டிருக்கிறதா என்பதை நாம் பார்க்க வேண்டும். ஏனென்றால் வேதம் தெளிவாக சொல்கிறது, இருளுக்கும் ஒளிக்கும் ஐக்கியம் ஏது, கிறிஸ்துவுக்கும் பேலியாளுக்கும் இசைவேது என்று வேதம் தெளிவாக சொல்கிறது. எனவே அன்பு பிள்ளைகளே, அங்கேதான் தேவ சித்தம் வருகிறது. தேவ சித்தம் என்ன சொல்கிறது? மறுபடியும் பிறந்த ஒரு வாலிபன் மறுபடியும் பிறந்த இன்னொரு பெண்ணை திருமணம் செய்ய வேண்டும். அதில் சரீர கவர்ச்சி இருக்கவே கூடாது என்று நான் சொல்ல மாட்டேன். சரீர கவர்ச்சி கண்டிப்பாக இருப்பது தேவைதான். ஆனால் சரீர கவர்ச்சி மட்டுமே காதலர் தினத்தில் உணர்ச்சி வசப்பட்டு ஒருவரை ஒருவர் நேசிப்பது போன்ற ஒரு தோற்றத்தை அது உண்டாக்கும் என்றால் அது மிக சரியானதல்ல, அது தேவ சித்தம் அல்ல. எனவே முதலாவது நீங்கள் வெளிப்புற மனிதனை கண்டு காதல் வயப்படுவதை நிறுத்திவிட்டு அதற்கு பதிலாக அந்த உள்ளான மனிதனை நீங்கள் கவனிக்கும்படியாக அன்பாய் கேட்கிறேன். அது மட்டுமல்ல, நீங்கள் ஆவியில் ரெண்டு பேரும் மறுபடியும் பிறந்த நிலையில் இருந்திருக்க வேண்டும். மனிதன் ஆவி மட்டும் உடையவன் அல்ல, ஆத்துமா உடையவனாக இருக்கின்றான். ஆத்துமா என்று சொல்லும் பொழுது அந்த ஆத்துமாவுக்குள் மனம், சித்தம், உணர்ச்சி வருகிறது. எனவே ஒரு அதில் நாம் கவனிக்க வேண்டியது மிக முக்கியமானது என்னவென்றால், மனதளவில் ஏற்றுக்கொள்ளக்கூடிய ஆஹ் கருத்தொற்றுமைகள் பல காரியங்கள் இருக்கிறது. அதாவது எல்லா காரியத்திலும் கருத்தொற்றுமை. நான் சொல்வது, ஒருவேளை ஒருவருக்கு இனிப்பு பிடிக்கலாம், இன்னொருக்கு இனிப்பு பிடிக்காமல் இருக்கலாம், ஒரு குறிப்பிட்ட வண்ணம் பிடிக்கலாம், பிடிக்காமல் இருக்கலாம். அதை நான் சொல்லவில்லை. பொதுவான காரியங்களில் கருத்தொற்றுமை, உதாரணத்துக்கு பணத்தை குறித்த மதிப்பீடுகள், மற்றபடி உலகத்தை குறித்த மதிப்பீடுகள், பல காரியங்கள் இருக்கிறது. இவைகளில் ஒரு ஒற்றுமை இருக்கிறதா என்பதை நாம் கவனிக்க வேண்டும். ஏனென்றால் அதில் இல்லாமல் இருக்கும் என்றால், பொதுவாக சொல்வார்கள், காதல் வயப்படும் பொழுது காதல் கண்ணை மறைத்து விட்டது என்று சொல்வார்கள். ஆனால் உண்மையில் நீங்கள் அப்படி ஒருவரால் கவர்ந்து இழுக்கப்பட்டால் நீங்கள் கண்ணை மூடக்கூடாது. நன்றாக கண்ணை திறந்து, முதலாவது இது தேவ சித்தமா, தேவ சித்தம் என்று சொல்லும் பொழுது சொல்லக்கூடிய மற்ற காரணிகளையும் நான் சேர்த்து சொல்கிறேன். இது எந்த விதத்தில் ஆத்தும அளவில் ஆவியின் நிலையில் எனக்கு என்னோடு கூட இணைந்து வரும் என்பதை கவனிக்க வேண்டும். இதை நான் சொல்லும் பொழுது இது வெறும் வாலிபர்களுக்கு மட்டும் நான் சொல்லவில்லை. அன்பான பெற்றோர்களே, உங்கள் மகனோ மகளோ ஒருவேளை ஒரு பெண்ணிடத்திலோ ஒரு ஆணிடத்திலோ அவர்களுக்கு ஒரு கவர்ச்சி வரும் பொழுது உங்களிடத்தில் திறந்த மனதோடு கூட வந்து அவர்கள் சொல்ல சொன்னால் நீங்கள் அதை எப்படி கையாளுவீர்கள்? சொல்லும் தைரியம் உங்கள் பிள்ளைகளுக்கு இருக்கிறதா? நான் என்ன சொல்ல விரும்புகிறேன் என்றால், அப்படி உணர்ச்சியிலே அவர்களுக்கு ஒருவேளை சரீரப்பிரகாரமாக ஒரு கவர்ச்சி வரும் பொழுது அந்த நேரத்தில் இந்த ஆவியின் ஆவியை குறித்தும் ஆத்துமாவை குறித்தும் சமநிலைப்படுத்தி அவர்களுடைய கவர்ச்சி சரியானது தானா, இல்லாவிட்டால் அதில் அவர்கள் ஈடுபடுவதற்கு இது உகந்ததா என்கின்ற ஒரு ஆலோசனையை பெற்றோர்கள் சரியான விதத்தில் சொல்லும் அளவுக்கு பெற்றோருக்கும் பிள்ளைகளுக்கும் இடையில் நல்ல உறவு இருக்க வேண்டும். அந்த நல்ல உறவு இருக்கும் என்றால் பயப்படாமல் அவர்கள் இந்த காரியங்களை குறித்து தங்களிடத்தில் வந்து சொல்லும் பொழுது, ஏனென்றால் இந்த காரியங்களில் தூண்டி விடுவதற்கு பிசாசு மட்டுமல்ல, நண்பர்கள், விளையாட்டுத்தனமாக கையாளக்கூடிய நண்பர்கள் இருக்கிறார்கள். அவர்கள் அதிகமாக தூண்டிவிட்டு இவைகளிலே கொண்டு போய் நம்மை சிக்க வைப்பதற்கு வாய்ப்பு இருக்கிறது. அதற்கு பதிலாக பெற்றோரிடத்தில் அந்த பிள்ளைகள் தங்களுடைய காரியங்களை சொல்லும் அளவிற்கு நாம் பிள்ளைகளை ஏற்றுக்கொள்ளும் தன்மையோடு, அதே நேரத்தில் நம்முடைய பெற்றோர்கள் வேதத்தின்படியும் நன்றாய் கவனியுங்கள், இதில் ஜா இதில் ஜாதியை கொண்டு வர வேண்டாம், பணத்தை கொண்டு வர வேண்டாம். ஆனால் ஆவியில் ஆத்மாவில் எந்த அளவிற்கு அவர்களுக்குள் ஒருமைப்பாடு இருக்கிறது என்பதை அவர்கள் நிதானிக்க வழிநடத்த ஜெபத்தோடு அந்த பிள்ளைகளுக்கு நாம் உதவி செய்வோம் என்றால் அந்த பிள்ளைகள் தவறான காரியத்திலே போய் சிக்கிக் கொள்ள மாட்டார்கள். நன்றாய் கவனிக்க வேண்டும். ஒருவேளை நீங்கள் ஒரு மனிதனோடு, ஒரு ஒரு ஆண் ஒரு பெண்ணோடு திருமணத்திற்கு முன்பாக சரீர அளவில், ஏனென்றால் சரீரத்தில் உணர்ச்சி இருக்கிறது, தொடும் உணர்ச்சி இருக்கிறது. இந்த உணர்ச்சிகளெல்லாம் நம்முடைய ஆத்மாவை கண்ட்ரோல் பண்ணக்கூடிய அளவுக்கு இருக்கிறது. அநேகர் அந்த உணர்ச்சிகளுக்கு இடம் கொடுக்கும் பொழுதுதான் அவர்கள் மிருகமாக செயல்படுகிறதை நாம் பார்க்கிறோம். எனவே அப்படிப்பட்ட அந்த நிலைக்குள்ளாக நீங்கள் ஒருவேளை வெளிநாட்டிலே நீங்கள் பார்த்தால் முத்தமிடுவது, கைகளை கோர்த்து கொண்டு செல்வது, இவைகளெல்லாம் திருமணத்திற்கு முன்பாக தவிர்த்துவிட்டு, நான் சொல்வது என்னவென்று நீங்கள் புரிந்து கொள்ளுங்கள். இவைகளெல்லாம் நம்முடைய சரீரம் ஆத்துமாவை விட ஆவியை விட நம்மை ஆளுகை செய்து தவறான வழியிலே கொண்டு போவதற்கு அது வழி இருக்கிறது. எனவேதான் எப்பயுமே சொல்வார்கள், பஞ்சையும் நெருப்பையும் ஒரே இடத்தில் வைக்கக்கூடாது என்று சொல்லி. அப்படிப்பட்ட சூழ்நிலைகள் வரும் பொழுது நம்முடைய பிள்ளைகளுக்கு நல்லா இந்த ஆலோசனையில் இருக்கும் என்றால், ஒருவேளை ஒரு நபரை அவர்கள் நேசித்தாலும் பெற்றோருடைய அனுமதியை அவர்கள், அனுமதி என்று சொல்லும் பொழுது பெற்றோருடைய வழிகாட்டுதலை அவர்கள் பெற்று காலம் வரும் வரைக்கும் ஒரு வரையறைக்குள் ஒரு பேச்சுவார்த்தை சரியாக வைத்துக்கொண்டு தேவனுடைய நாமம் எந்த விதத்திலும் அவமானப்படாதபடி அதே சூழ்நிலையில் சரீரப்பிரகாரமாக எந்த உணர்ச்சி வசப்பட்டு தவறான காரியங்களுக்குள் ஈடுபடாமல் இச்சை அடக்கம் என்னும் ஆவியின் கனியை உடையவர்களாக இந்த பூமியில் நாம் வாழும் பொழுது திருமண வாழ்க்கை என்பது மகிழ்ச்சி நிறைந்ததாக இருக்கும். எனவே இந்த இந்த நாளில் நீங்கள் காதலர் தினம் என்று கொண்டாட வேண்டும் என்றால் என்னை பொறுத்த வரைக்கும் உண்மையான காதல் என்று சொல்லக்கூடியது, நான் சொல்வது அன்பை பற்றி பேசிக் கொண்டிருக்கிறோம். ஒன்று எரோஸ் என்று சொல்லக்கூடியதை பற்றி சொல்லிக் கொண்டிருக்கிறேன். ஆனால் இன்னொரு அன்பு இருக்கிறது. அந்த அன்பு என்னவென்றால் அகாப்பே என்கிற அன்பு. பாருங்கள், எரோஸ் என்கிற அன்பினால் நாம் வயப்பட்டால் நாம் எப்பொழுதுமே எதிர்ப்பாளரிடத்திலிருந்து, ஒரு ஆணா இருந்தால் ஒரு பெண்ணிடத்திலிருந்து எப்படி சரீரப்பிரகாரமான மகிழ்ச்சியை பெற்றுக்கொள்வது என்று ஒரே நோக்கத்தோடு தான் அந்த அன்பு எரோஸ் என்பது இயக்க வைக்கும். ஏனென்றால் அதை லஸ்ட் என்று சொல்கிறோம், இச்சை என்று சொல்கிறோம், பேஷன் என்று சொல்கிறோம். ஆனால் நீங்கள் திருமணம் செய்ய போகிற ஒருவரை அகாப்பே லவ் என்ற லவ் உங்களுக்குள் இருக்கும் என்றால் அந்த அன்பு எப்படிப்பட்டதென்றால் அது தன்னைத்தானே தியாகம் செய்யும் ஒரு அன்பு. இன்னொரு விதத்தில் சொல்ல வேண்டும் என்றால் உண்மையான மற்றவருடைய தேவையை அறிந்து அந்த தேவையை நிறைவேற்றும் அன்புக்கு பேர் தான் அகாப்பே அன்பு. ஆண்டவர் ஒருவேளை இன்னைக்கு தேவன் நேரடியாக மனிதனிடத்திலே வந்து உனக்கு என்ன தேவை என்று கேட்டால் ஒருவரும் எனக்கு வியாதி சுகமாக வேண்டும், வீடு கிடைக்க வேண்டும், வேலை கிடைக்கணும், சுகம் கிடைக்கணும் என்று பல காரியத்தை சொல்லலாம். இவைகளெல்லாம் மனிதனுக்கு தேவைதான். ஆனால் மனிதன் மனிதனுடைய இந்த தேவையை சந்திப்பதற்கு மட்டும் தேவன் இல்லை. அதைவிட மனிதனுக்கு மிக மிக முக்கியமான தேவை, பிறக்கும் பொழுது ஒவ்வொரு மனிதனும் மரித்த நிலையில் பிறப்பதினால் அவன் பாவத்தின் வல்லமையிலிருந்து விடுதலை பெற வேண்டும் என்கிற ஒரு தேவை மனிதனுக்குள் இருக்கிறது என்று அவனுக்கு தெரியாத சூழ்நிலையில் தேவனே அதை அறிந்து இந்த பூமிக்கு வந்து சிலுவையில் மரித்தாரே, அந்த நாள் தான் உண்மையான க அன்பின் தினம் என்று நாம் கொண்டாட வேண்டும். ஏனென்றால் இவ்வளவாய் தேவன் உலகத்தில் அன்பு கூர்ந்தார் என்று வாசிக்கிறோம். எனவே வாலிபர்களாய் இருக்கிற ஆண்களாய் இருந்தாலும் சரி, பெண்களாய் இருந்தாலும் சரி, உங்களுடைய அன்பு என்ன அன்பு என்பதை நிதானியுங்கள். உங்களுக்குள் தேவனால் அருளப்பட்ட, பெற்றோரால் உங்களுக்கு வழி நடத்தப்படக்கூடிய, இல்லாவிட்டால் ஆவிக்குரிய தலைவர்களால் உங்களை வழி நடத்தக்கூடிய ஒரு உறவுக்குள் நீங்கள் வர விரும்பினால் நீங்கள் அதை பெற்று அந்த காலம் வரும் வரைக்கும் உங்களுக்குள் அகாப்பே லவ் திருமணத்திற்கு மட்டுமல்ல, திருமணத்திற்கு பிறகும் இந்த அன்பிலே நீங்கள் இருப்பீர்கள் என்றால் ஒருபோதும் உங்கள் திருமண வாழ்வு கசப்புக்குள் வராது. ஏனென்றால் அநேகர் கண்ணை மூடி காதலித்து திருமணம் செய்த பிறகு கண்ணை திறந்து பார்த்தால் வசனம் ஒன்று சொல்கிறது, பன்றியின் மூக்கில் உள்ள மூக்குத்திக்கு சமானம் என்ற ஒரு வசனம் இருக்கிறது. மூக்குத்தியை மட்டுமே பார்த்து கல்யாணம் பண்ண பிறகு கல்யாணம் பண்ண நபர் யார் என்று அதுக்கு பிறகு கண்ணை திறந்து பார்த்தால் மூக்குத்திக்கு பின்பாக ஒரு பன்றி இருந்தால் எப்படி இருக்குமோ அது போன்று அநேகருடைய திருமண வாழ்வில் கல் காதல் திருமணங்களிலே பிரச்சனைகள் வருவதை நாம் பார்க்கிறோம். எனவே திருமணத்திற்கு அடிப்படை காதல் அல்ல, தேவ சித்தம். எனவே நான் ஒருவரை காதலிக்க கூடாதா என்று கேட்டால் நான் என்ன சொல்லுவேன்? அப்படி ஒரு ஈர்ப்பு உங்களுக்குள் வரும் என்றால் அதை முற்றிலும் தடை செய்யுங்கள் என்று நான் சொல்ல மாட்டேன். ஆவிக்குரிய ஆலோசனையை பெறுங்கள். அந்த வழி நடத்துதல் உங்களுக்கு உதவும். அதன் மூலமாக அகாப்பே லவ் லவ் மூலமாக, அகாப்பே அன்பு மூலமாக உங்களை வைத்துக்கொண்டு இச்சை அடக்கத்தோடு கூட நடந்து சரியான நேரத்தில் சரியான காரியத்தை நீங்கள் செய்வதற்கு ஏற்ற வேளைக்கு தேவன் கரங்களிலே உங்களை ஒப்புக் கொடுத்து நீங்கள் வாழுங்கள். கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பாராக. ஆமென்.